சிறப்பு விருந்தினர் மீண்டும் மீண்டும் திரு முருகப்பெருமாள் அதிசய மனிதர் அம்மன் கொண்டாடி ஜோதிடர். இன்னைக்கு வந்துட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் கிட்டத்தட்ட 43 44 பார்ட் நம்ம போட்டிருக்கோம், வீடியோ பதிவுகள் போட்டிருக்கோம். அதுல வந்து நிறைய விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. விமர்சனங்களை வந்து நம்ம கடந்து போக முடியாது. அதுல சில விமர்சனங்கள் வந்துட்டு முருகப்பெருமாள் ஃப்ராடுன்னு அந்த மாதிரி நிறைய வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறீங்க. நேர்ல வந்து 1200 ரூபாய் 1500 ரூபாய் ஃபீஸ் அப்படின்லாம் சொல்லியிருக்கீங்க. யாருமே வந்து நேர்ல வரவே சொல்லலைங்க. முழுமையாக இந்த பதிவை நீங்க பாருங்க, உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கணும். நீங்க போன்லயும் கேட்க தேவையில்லை, நேரடியாகவும் நீங்க வர தேவையில்லை அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றத விரும்புறேன் நான். வணக்கம்.
வணக்கம்.
ஒரு ஒரு விளக்கம் அதுக்கு நம்ம கொடுத்தாச்சு. ரெகுலராகவே அந்த மாதிரியான பதிவுகள் வருது.
இல்லை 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 வந்தவங்க ஃபீட்பேக் நல்லா இருக்கு. நேற்றுலாம் ராத்திரி ஒரு 11 மணிக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி, பையனை எத்தனையோ பரிகாரம் பண்ணிட்டேன், எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன், ஆனால் காப்பாற்ற முடியலன்னு நான் பூர்வீகத்தை பற்றி பேசினோடனே அடுத்த நிமிஷம் எனக்கு பதிவு போடுறார், நடமாடும் தெய்வம்.
ம் ம்
நான் அவங்க குலதெய்வத்தை தான் பார்க்க சொல்கிறேன். அப்போ ஒரு மனிதன் நல்லது செய்யும்போது தெய்வத்துக்கு இணையாக கருதப்படுறானே தவிர தெய்வமாக முடியாது.
ம்
அதாவது மதியாதார் தலைவாசல் மிதியாதே. நீயே ஒருத்தன் பிடிக்கலைன்னா அவன் வீட்டுக்கு போக மாட்டேன்.
ம்
உன் பூர்வீகம் குலசாமிக்கு போகலை அப்படின்னா அது எப்படி உன் வீடு தேடி வரும்?
ம்
உனக்கே இவ்வளோன்னா உன் தெய்வம் எப்படி உன்னை தேடி வரும்? உன் பிரச்சனைகள் பிரச்சனையாக இருக்குன்னா உன் வீட்டில் ஓட்டை இருக்குன்னு அர்த்தம்.
ம்
உன் வீட்டு கூரை ஒழுகுதுன்னா உன் வீட்டில் தான் ஓட்டை. உனக்கு பிரச்சனை இருக்குன்னா எங்கேயோ ஒரு ஓட்டை இருக்கு. அப்போ உன் குலதெய்வம் அனுசரணையோட தான் நான் சொல்லுவேனே தவிர என்னைக்குமே அப்படி ஒருத்தங்களுக்கு வாக்கு சொல்றேன்னா அவங்க குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இல்லாமல் என்னால் வாக்கு சொல்ல முடியாது. நான் சொல்றேன்னே சொல்லவே மாட்டேன். என்னை தேடி வர்றவங்களுக்கு அவங்க குலதெய்வம் கூட்டிட்டு வருது, என் மூலமா வழிகாட்டுது. ஏற்புடையவர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்பு இல்லையா தர்க்கம் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா வாங்க, அதையும் வீடியோ எடுத்து தான் போடுவேன், அதையும் வீடியோ எடுத்து தான் போடுவேன்.
ம்
நான் அவ்வளோ ஒன்றும் பயந்துலாம் இல்லை. நான் ஒன்றும் இதை படிச்சுட்டு வரல. உன்ன மாதிரி உட்காந்து அதுக்கு ஒரு குருவை வச்சு, எனக்கு இந்த பிரபஞ்சம் தான் குரு, என்னை படைச்சவன் என் தாய் தந்தை தெய்வம், அதை வணங்கி நான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
என் வழி நான் ஜெயிச்ச வழியை பிறருக்கு கொடுக்குறேன், அவ்வளோதான்.
பொதுவாக வந்து ஜோதிடர்கள் வந்து கோச்சார பலன் சொல்லுவாங்க, பொது பலன் அப்படின்ற ஒரு விடயத்தை கொண்டு வருவாங்க. உங்களோட பதிவுகள் இது வரைக்கும் நான் உங்க கூட பயணம் பண்ணியிருக்கேன், எல்லாமே வந்து டிஃப்ரெண்டான ஒரு பதிவுகளாக இருக்குது. சிலரால மட்டும்தான் இந்த பதிவுகளெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியும், எல்லாருக்கும் அந்த மனநிலை இல்லை. நீங்க பொது பலன் சொல்லுவீங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
பொது பலன் அப்படின்னா இங்கே எல்லா ராசியும் 27 நட்சத்திரமும் அன்னைக்கு கூட்டு குடும்பமாக வாழ்ந்ததுனால 27 நட்சத்திரம் 7 சக்கரம் ஒரு மனுஷன் உடம்புக்குள்ள அடங்குதுனாலே 7 தலைமுறை அடங்கிடும். எண்ணற்ற அணுக்கள்னு தான் சொல்லுவாங்க. பொதுவாகவே இறைவன் படைப்புல வந்து என்ன வகையா இருந்தாலும் அனைத்திலையும் ஆண் பெண் மட்டும்தான் இருக்கும்.
இதுல திருநங்கைங்கிறது அது அணுக்களின் குறைபாடு, மாறுபாடு. இது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அணுக்கள் குறைபாடு ஏற்பட்டதான் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். இன்னைக்கு வரக்கூடிய நோய் நொடி எல்லாமே அந்த விஷயங்கள்ல, அதாவது அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பொது பலன் அப்படின்னா இறைவன் படைப்புல ஆண் பெண். அப்ப அந்த ஆண் பெண் அப்படிங்கும்போது ஆண்னா ஒரு காளைக்கு ஒப்பாத சொல்லுவாங்க, பெண் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கோமாதா அப்படின்னு ஒரு பசுவுக்கு ஒப்பா சொல்லுவாங்க. பொதுவாகவே பசுமாட்டை ஒரு வீட்டுல ஒரு பசுமாடை வளர்க்குறோம்னா அதுக்கு புல்லு போட்டு வளர்க்குற அந்த குடும்பத்துக்கு ஒரு மாட்டு பாலும் ஒரு மரத்து கல்லும் நல்லது. ஒரு மாட்டு பாலுன்னா ஒரு குடும்பத்தினுடைய பாலை இன்னொரு குடும்பத்துக்கு கொடுக்கவே கூடாது. ஏன்னா இந்த குடும்பத்துல என்ன சத்துலாம் கம்மியோ அந்த சத்து இயற்கையாவே அந்த பசுக்கு உற்பத்தி ஆகும். அப்படி இறைவன் படைச்சு கொடுத்துருக்கான். அதே மாதிரிதான் ஒரு மரத்து கல்லுங்கும் போது உன்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தியே அதிகமாகும். இது வந்து ஒவ்வொரு, அதாவது ஒரு குடும்பத்தினுடைய வாரிசு அந்த லைன்ல பாரம்பரியா வரும். இப்போ அந்த காலத்துல என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா படிப்பறிவு இல்லாத காலம். இப்போ எப்படி சொல்லிடுறாங்க, உங்களுக்கு வந்து பெண்களுக்கு பொதுவாகவே வந்து அயன் சத்து வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். எங்கெல்லாம் அயன் இருக்கோ அங்கே ஹீட் இருக்கும். பொதுவாகவே பெண்களுக்கு ரெண்டு எலும்புன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல ஒரு பழமொழி உண்டு இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகில்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை. அருள் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல இதே இந்த இடத்துக்கு போனா உனக்கு கெடுதல் நடக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னா தெய்வத்தை சொன்னா பயப்படுவான். ஏன்னா எல்லாருமே பலசாலிகள், ஆனா கல்வி அறிவு மட்டும் இருக்கும், உணரும் தன்மை இருக்காது. ஏன்னா குருகுலத்தில் படித்தவர்கள் மட்டுமே கல்வி அறிவு பெற்றவர்கள், இயற்கையை பற்றி தெரிஞ்சவங்க. அப்போ பொருள் இல்லாருக்கு இவ்வுலகில்லை அப்படின்னா நம்மால் பொருள் இடம் வசதி இந்த காலத்துல பணம் இல்லைன்னா வாழ முடியாது. பொருள்னா அந்த உடம்பு. இன்னொரு விஷயம், பொருள் அப்படின்னா ஒரு, அதாவது எப்பா இந்த இலக்கணம் பொருள் அறிந்து விளக்கம் தருக. இப்போ பொருள்னா என்னன்னா அறிவு. இந்த பொருளினுடைய தன்மை நல்லது கெட்டது அப்படின்னா பொருள்னா அறிவு. அறிவுங்கிறது இந்த காலத்துல படிச்சிருக்கான். அப்ப அவங்ககிட்ட நீ என்ன சொல்லணும் அப்படின்னா, அந்த காலத்துல டேய் நீ இந்த கடமையை செய்யலைன்னா சாமி கண்ணை குத்துனா பயப்படுவான். அப்ப அன்னைக்கு தெய்வத்துக்கு பயந்தான். இன்னைக்கு தெய்வத்தை சொன்னீங்கன்னா இன்னைக்கு தெய்வத்தை வச்சு பல பரிகாரம், பல ஏமாற்று வேலை. அப்போ படிச்சவன் அதை நம்பல, இது ஃப்ராடுன்னு திட்டுறான். அப்போ பொருள் இல்லா இருக்கு அப்படின்னா அறிவு இல்லா இருக்கு அப்படின்னா இங்க அறிவுபூர்வமா அவன்கிட்ட உண்மையை சொல். உன் தாத்தா பாட்டி பிறந்த ஊர்ல உள்ளதான் உன்னுடைய டிஎன்ஏ அணுக்கள் ஆக்டிவேட் ஆகும். அந்த ஊருக்கு போனா உனக்கு பாசிட்டிவ் எனர்ஜி. அதனால அந்த காலத்துல பெண்களை, அந்த காலத்துல உள்ள பெண்களை எப்படி வேலை வாங்கினாங்க அப்படின்னா, ஏமா காலையில வந்து பொதுவாகவே பெண்கள் உடம்பு ஹீட்டு, இயற்கையில அனைத்தும் ஆண் பெண், மிருகங்கள், பறவைகள், தாவரங்கள், செடிகள், கொடிகள், எல்லா இனங்கள்லையுமே ஆண் பெண் படைப்பு மட்டும்தான், இதை தாண்டி எதுவுமே கிடையாது. அப்போ பெண் இனம் அப்படின்னாலே உங்களுக்கு ஹீட்டு.
இந்த மென்சஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் பெண்களுக்கு இயற்கையாகவே வந்துடும். கன்னி பெண்ணா இருக்கிற வரைக்கும் சுக்கிரன், தாயானதுக்கு அப்புறம் சந்திரன். பருவம் அடைஞ்சிட்டாலே அவங்க சந்திரன் ஆயிடுறாங்க. அப்போ உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துக்கு அவங்க சொல்றாங்க, ஏமா காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சுட்டு 4 மணிக்கே எந்திரிச்சு பெண்கள் வந்து குளிச்சுட்டு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு, அப்பதான் மகாலட்சுமி வீட்டுக்குள்ள வரும். பெண் வந்து வீட்டுல வந்து காலையிலேயே விளக்கு ஏத்தணும். ஏன் அப்படின்னா இவங்க குளிக்கும் போது பெண்களுக்கு இயற்கையாகவே பாடி சூடு, கால்சியம் விட்டமின் மினரல்ஸ் பொதுவாகவே மேசத்தை ஆணாவும் துலாத்தை பெண்ணாவும் போடுவாங்க. துலாத்துல சூரியன் நீச்சம், சனி உச்சம். நீ இப்போ சொன்னாலும் சொல்லலைனாலும் அது பெண் வீடு தான், யாரும் மாற்ற முடியாது. அப்ப அந்த பெண்ணுக்கு பொதுவாகவே கால்சியம் குறைபாடு இருக்கும். அப்போ அந்த கால்சியம் விட்டமின் மினரல் சூரிய ஒளியில கிடைக்கும். அப்போ அதிகாலை சூரியன் எப்போ காலையில 4 மணிக்கே உதிச்சிரும். அதனுடைய கதிர்வீச்சு வந்து சேர்ற நேரம் 6 மணி. அப்ப அந்த தூய்மையான காற்றை நம்ம பெண் வந்து சுவாசிக்கணும். நீ போய் காலையிலேயே குளிச்சுட்ட சூரிய நமஸ்காரம் பண்ணா சூரியன் எங்க இருக்குன்னு கேட்பான். அப்ப அறிவுபூர்வமா என்ன சொல்றான், நீ காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு வாசல் தெளிச்சு கோலம் போடு, அதே மாதிரி வீட்டுல விளக்கேத்து. அப்போ இரவு நேரங்கள்ல கார்பன் டை ஆக்சைடுல வரக்கூடிய நச்சு கிருமிகள் எல்லாமே வெளியில போயிடும். அப்ப அதை என்ன சொல்றாங்கன்னா, அமாவாசையில வீட்டை சுத்தி விளக்கேத்துங்க, உங்களுக்கு வந்து தெய்வம் உள்ள வந்துடும். அப்படின்னா கெட்டது விலகிடுங்கிறதுனால நல்ல எண்ணெயை ஏத்தி இவங்க கோயில கொண்டு போய் ஏத்த சொல்றோம். உங்களுக்கு கார்த்திகை மாசம் குளிர் மாசம், அப்ப இன்னும் நச்சு கிருமிகள் பரவும், அதனால அவங்க விளக்கேத்த சொல்றாங்க. அப்ப பெண்களுக்கு அயன் சத்து அப்படிங்கிறது அதிகமா இருந்தாலும் ஹீட் அதிகம். அப்ப அந்த ஹீட்டை குறைக்கிறதுக்கு அதுக்கு தகுந்த இந்த வேலையை செய்யும் போது உடம்புல இருக்க ஹீட்டு வேலை பளு மூலமா வெளியில போகும், வேர்வை மூலமா. இன்னொன்று அந்த தூய்மையான காற்றை சுவாசிக்கும் போது அந்த D3 வந்து கடல்ல தான் சூரியன் மறையும். இந்த கடல் இல்லைன்னா சூரியன் மறைவு உதிப்பு தெரியாது. அப்ப அந்த கடல்ல இருந்து வரக்கூடிய காற்று காலையில சூரிய ஒளியோடு உனக்கு வந்து அந்த D3 உனக்கு கொடுத்து உன்னை தேக ஆரோக்கியப்படுத்தும். இது பெண்ணு. ஆணுங்கிறதுக்கு நல்லா பாத்துங்க, ஒரு குதிரைக்கு வந்து கரெக்டா அப்படி கட்டி வச்சு, குதிரைக்கு என்ன பலம்னா நெஞ்சு பலம். அதெல்லாம் ரேஸுக்கும் ஆண் சேவலை சண்டைக்கும். எதுக்கு குதிரையை கட்டுவான்னா அது எங்கேயாவது தெரிஞ்சுன்னா அது போற வரைக்கும் திரும்பிடும். அப்போ ஒரு காளையை வந்து உழவு ஓட்டுறதுக்கு பயன்படுத்துறான். அப்போ அதை பயன்படுத்துறதுக்கு என்ன சொல்றான்னா, எப்பா எலுமிச்சம்பழத்தை காலில் மிதிக்க வை, சாமியை வந்து கும்பிட்டுட்டு போ. எதுக்கு அப்படின்னா எலுமிச்சம்பழம் அது வந்து ஒரு சேத்துல வந்து நடந்து உழவு ஓட்டும் போது அதனுடைய லாடத்துல வந்து கிருமி ஏறிடும். அதனால காளை மாடை மிதிக்க வச்சு இதெல்லாம் தெய்வமா அவன்கிட்ட கொடுத்தான் அந்த காலத்துல. இந்த காலத்துல படிச்சவனே பூசணிக்காயை சுத்துறான். அப்போ பொது பலன் அப்படின்னா பெண்கள் பொதுவாகவே காலையில எந்திரிக்கணும், காலை காற்றை சுவாசிக்கணும், காலையில் உடல் வளைந்து நெளிந்து வேலை செய்யணும். அதை வீட்டு வேலைனா பெண் என்பது பாதுகாப்பு என்பது பெண்ணுன்னு அவங்க உங்களுக்கு பெண்ணை எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அதான் பூமி. பூமிங்கிறது தாய். இந்த பெண்ணும் பூமியும் ஒண்ணு. அப்போ நாம அந்த அளவுக்கு பெண்களை பாதுகாத்தா மட்டும்தான் அவங்களது லைஃப் நல்லா. மற்ற தசாபுத்தி காலங்கள்ல இதை நீ வந்து நெகட்டிவா ஆரம்பத்துல இருந்தே, அதனாலதான் சின்னதுல இருந்தே பழக்குவாங்க. எங்க பொது பலன்னா இந்த ராசிக்கு அந்த ராசிக்கு அப்படின்னா
அதான் எதிர்பார்த்தேன் நான். நீங்க அதை சொல்லவே இல்லை. சொன்ன மாதிரி நீங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேரக்டர்னால ஓகே.
ஆண்கள் என்பது என்னைக்குமே பாதுகாப்புக்கு தான். இப்ப நீங்க வந்து சிவனை வானமாவே வச்சு பெண்ணை பூமியா வச்சுக்கோங்க.
ம்.
பிறக்கும் போது தலைகீழ தான் பிறக்கிறோம். நீங்க துர்கா காலு கீழே பார்த்தீங்கன்னா சிவன் வச்சிருக்கோம். அப்படின்னா தலைகீழ நடக்காதடாம்பாங்க. ஓரளவுக்கு வளர்ந்துட்டோம், கொஞ்சம் ஒரு விஷயம் கொஞ்சம் நமக்கு பணம் காசு தெரிஞ்சுன்னா பயங்கரமா பேசுவோம், டேய் தலைகீழ நடக்காதாம்பா. நம்ம எந்திரிச்சு தலை அது வரைக்கும் ஒரு வயசு வரைக்கும் கீழே விழுந்தா குழந்தைக்கு இன்னைக்கு வரைக்கும் சொல்லுவாங்க, ஏமா கீழே விழுந்தா அடிபடாதம்மா, ஒரு வயசு வரைக்கும் தெய்வம் பார்த்துக்கும்.
ம்.
அப்ப சொல்றாங்க.
ம்.
ஏன்னா அது நீ என்னைக்கு தலைகீழ நடக்க ஆரம்பிக்க அன்னைக்கு பூமி உன்னை கைவிடுது.
ம்.
நீ பூமியை மிதிச்சு நடக்கும் போது அடிபடுது. அப்போ என்னைக்கு நீ பெண்மையை மதிக்கலையே அன்னைக்கு அடி. இதுல பரிகாரம் எங்க இருக்கு? பெண்மையை இங்க எங்க, அதாவது சுதந்திரம் அப்படிங்கிறத நீங்க இல்லைங்கிறீங்க. அன்னைக்கு அவங்க வச்சது பாதுகாப்பு. அதை நீங்க பலவீனம் அப்படின்னு நினைச்சா அது உங்களுடைய கருத்து. அதாவது நீங்க இன்னைக்கும் நோய், அதாவது நோயற்ற வாழ்வை குறையற்ற செல்வம். இந்த பெண்ணை பாதுகாத்தாதாங்க அடுத்த தலைமுறை இருக்கும். இன்னைக்கு வந்து பூத்து காய்க்காத செடியோ கொடியோ மரமோ இல்லைன்னா அடுத்த உணவுக்கு அடுத்த வேளை உணவு கிடையாது. அதே மாதிரி பூப்படையாத பெண் இனம் இல்லைன்னா அடுத்த தலைமுறை இல்லை.
ம்.
இன்னைக்கு பூப்படையாத பெண் எத்தனை பேர், எத்தனை லட்சம் பேர். அப்போ நம்ம மண்ணையும் விட்டுட்டோம், பெண்ணையும் விட்டுட்டோம், இந்த மண்ணுல போடுற விதையும் விட்டுட்டோம். அப்போ நம்மளை படைச்சதே இயற்கை. அப்ப அந்த இயற்கை நம்மளை காக்கும். இயற்கையும் பெண், நீர் பெண், தென்றல் பெண், பூமி பெண், நெருப்பு அப்படிங்கிறத ஆண் இனத்தை சேர்க்கிறாங்க. அப்ப அந்த நெருப்புங்கிறது ஒண்ணுக்கு ஆண் அப்படிங்கிறத வந்து நியூட்ரலா வைக்கணும்.
ம்.
இதைத்தான் செவ்வாய் தோஷங்கிறாங்க. அளவுக்கு அதிகமா ஒரு பெண்ணை வச்சுதாங்க ஆணுக்கு ஜாதகமே பார்ப்பாங்க. ஒரு பெண்ணை வச்சுதான் இந்த ஆண் இந்த பெண்ணுக்கு பொருத்தமா, அப்ப இந்த கிரகம் இந்த கிரகத்துக்கு, அதாவது காந்த மாதிரி எதிரெதிர் துருவம் ஒட்டுற அளவுக்கு இந்த இவருக்கு, அதாவது சொல்றேன்ல, இங்க சூரியன் நீச்சம்னா அதே ஏழாம் வீட்டுல ஆண் வீட்டுல உச்சம்.
ம். ம்.
அப்ப ஆண் என்பவன் எப்படி இருக்கான்னா ஆகாயம் மாதிரி, அவன் வீட்டுக்கு கூரை மாதிரி இருக்கணும், ஆளுமை பண்ணக்கூடாது.
ம்.
அதாவது ஒரு பெட்டகம் இருக்கு, அதுக்குள்ள பொக்கிஷம் இருக்கு, பாதுகாவலன் எங்க பெட்டி மேலையா இருப்பான், வெளியில நின்று பாதுகாக்கணும்.
ம்.
இன்னைக்கு அப்படி இல்லைல்ல, காலப்போக்குல பெட்டி மேலே ஏற ஆரம்பிச்சிங்க, கடைசியில அது தன்னை மீறி அது அதாவது ப்ரெஷர், நீரை பெண்ணுன்னு சொல்றேன்ல, நீங்க வந்து ஒரு போர் போடுறீங்க, போர் போடும்போது அந்த தண்ணியை ப்ரெஷர் கொடுத்து அழுத்தும் போது என்ன ஆயிடும், பொங்கிடும்.
ம். ம்.
அப்ப என்ன சொல்றேன், ரொம்ப டம்ப் பண்ணும்போது அவங்க எந்திரிச்சிட்டாங்க, பேரழிவை சந்திக்க வேண்டியதாயிடுச்சு.
ம். ம்.
என்னைக்குமே பெண்களை மதிச்சு அதுக்குண்டான விஷயத்த பக்குவமா எடுத்து சொல்லியிருந்தா இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு மாற்றமோ இல்லை இவ்வளவு பெரிய, அதாவது ஒரு விஷயம் வெளியில வரும்போது அந்த உணவு வகை மாறும்போது சமூகத்துக்கு தகுந்த மாதிரி நிறைய சீர்கேடு நடந்தது. இன்னைக்கு வந்து அன்னைக்கு 40,000 வருஷம் வாழ்ந்த இடத்துல இன்னைக்கு வெறும் 40 வருஷம் தான் வாழ்றாங்க. இப்போ ஜோதிடத்துல நான் உறவுகளை பார்க்கும்போது மாமே மச்சான் இப்படின்னு எல்லா உறவுகளையும் பார்க்கும்போது அது ஒரு 27 நட்சத்திரம் உங்களுக்கு ஒரு குடும்பத்துக்குள்ளேயே வந்துடுது. உங்களுக்கு 1ஆம் இடம் லக்னம், 5ஆம் இடம் சூரியன் தாத்தா, 5க்கு 9 தந்தை. நல்லா பாத்துங்க, 3 தலைமுறை போட்டேன்னு வச்சுங்க, 3 9 27, 1ல இருந்து 9 அப்பா, அப்பாவுல இருந்து 9 தாத்தா, தாத்தாவுல இருந்து 9 நானு. அப்போ மாண்டவன் மீண்டும் பிறப்பான். அவங்க தாத்தா டே, அவங்க தாத்தா சொத்து பேரனுக்கு அவங்க தாத்தா சாமியார்னாரு, இவன் ஆடுறாங்க. அப்போ 3 9 27, 3 தலைமுறையில உனக்கு 27 நட்சத்திரம் அடங்கிடும். இதுக்கு எதுக்கு தனியா போய் பார்க்கணும்? அப்ப 27 நட்சத்திரம் உன் குடும்பத்துக்குள்ளதான் இருக்கு, உன் குடும்ப வழியில் உள்ள தெய்வத்துக்கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் பிறந்த இடத்த அவ்வளவு பெருமையா பேசுவேன். 27 நட்சத்திரமும் ஒருவனுக்குள் அடங்கும் போது நீ ஒரு நட்சத்திரத்துக்கு மட்டும் பலன் பார்த்தா ஒரு வழி பாதம் மாதிரி. ஒரு வீடுன்னு இருந்தா 8 திக்கு இருக்கும், நீ உனக்குள்ளதான் இருக்கு. அதனாலதான் அந்த காலத்துல உணர்ந்தவர்கள் இறைவனை வெளியில தேடாத, உனக்குள்ள தேடு. பொது பலன் அப்படின்னு சொன்னா ஆண் பெண் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு வச்சுதான் பார்ப்பேன். ஆண் அப்படின்னா சூரியன் உச்சம், அங்க சனி நீச்சம். பொதுவாகவே ஆண்களுக்கு பிறக்கும் போது அந்த அயன் வந்து கம்மியா இருக்கும். அப்போ அவன் வந்து அதை வலிமைப்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு அதுக்கு தகுந்த ஒரு விஷயத்தை, அதுக்கு தகுந்த உணவையும் உழைப்பையும் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த எலும்பு எப்போ வலுப்படும்னா உழைக்க உழைக்க வலுப்படும். அதனால ஆண்கள் அதீத கடின உழைப்புக்கும், பெண்கள் வலிமையானவர்கள், உதிரிப்போக்கு வரும்னால அதீத வெப்பமுடையவர்கள். அவங்கள உழைச்சா வெளியில வெப்பம் வெளியில போகும், ஆண்கள் உழைச்சா அவர்கள் எலும்பு பலமாகும். எல்லாருமே காலையில நான் இன்னைக்கு யாருங்க அந்த மாதிரி பண்ற? பொது பலன் என்பது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உருவாக்கப்பட்டது. இன்னைக்கு ஜோதிடம் வந்து பொருத்தம் ஆணுக்கும் பெண்ணுக்கு தானே பாக்குறீங்க, மொத்த வீட்டுக்குமா பாக்குறீங்க? இதுல இந்த மாமா கெட்டு போச்சு, அப்ப இந்த வீட்டுல அத்தை கெட்டு போச்சுன்னு பாக்குறது இல்லைல்ல. எந்த உறுப்பு கெட்டு இருக்கு, அப்ப அந்த உறுப்பு இவனுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கா, வரக்கூடிய குழந்தைக்கு நல்லா இருக்குமா, இவனுக்கு புதன் வீக்கு, அவனுக்கு சுக்கிரன் வீக்கு, அப்ப இது ரெண்டும் ஒரு பெண்ணுக்கு சரியா இருக்கா, இப்படிதான் பொருத்தம் பார்ப்பாங்க. ஒரு யோனி பொருத்தம்னா கணவன் மனைவி அந்யோன்யம் வரைக்கும் ஜாதகத்துல பொருத்தம் பாக்குறேன். ஏன்னா அடுத்த தலைமுறைக்கு தானே நீ அதை பாக்குற. அப்போ எவ்வளவு பெரிய புனிதம். அதாவது சொல்லுவாங்கல்ல, ஆயக்கலைகள் 64 ஆயக்கலைகள். இங்க அந்த 64 கலையை வெறும் காமத்துக்கு மட்டும் பயன்படுத்தி சொல்றான். ஆனா ஆயக்கலைகள் 64னா போகர் வரலாறுல இருக்கு, புத்தகத்துல இருக்கு, வேணா போய் படிச்சுக்க. 64 கொடிய விஷத்தை கண்டுபிடித்தவன் போகர். அந்த 64இல் 9 தேர்ந்தெடுத்து மருந்தாக்கியவன் போகர்.
போகர் எனக்கு பிடிச்ச 18 பேர்ல அவர் ஒரு ஆள். அப்போ போகர் சீனாவில இருந்து இங்க வந்தாருன்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. ஆனா போகர் சிலை வடித்தது பழனின்னா இங்க காஞ்சிபுரத்துல இருந்து நோயை சரி பண்றதுக்கு போன போதி தர்மர் ஒரு நாட்டுக்கே கடவுள். பாத்துக்குங்க, ஒரு மனிதன் தான் இன்னைக்கும் மனிதனா பிறந்தவன் தான் கடவுளா இருக்கிறான், மனிதனா பிறந்தவன் தான் சித்தனா இருக்கிறான், மனிதனா பிறந்தவன் தான் அத்தனை. மனித பிறவி என்பது அவ்வளவு அற்புதம். அதை வந்து சீர்கெடுக்கிறதுக்கு பணம் காசுன்னு விதைக்காதீங்க. நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம். 64 கொடிய விஷத்தினுடைய பேர் கூட நமக்கு தெரியாது. ஏன் 64 செடி பேரே தெரியாது. 64 விஷத்தை மருந்தாக்கக்கூடிய தன்மையை படைத்தவன் நம் முன்னோர். அந்த ஜீனும் நமக்குள்ளதான் இருக்கு. அது எவன்கிட்டயாவது ஒருத்தங்கிட்ட கலந்துருக்கும். அது எப்படியாவது வெளிப்படும். கங்கை வந்து எப்படி மலையை உடைச்சுக்கிட்டு மேலே வருதோ அது மாதிரி ஒரு நாள் கண்டிப்பா வரும். ஏன்னா மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு. ஒருபோதும் மக்களினம் அழிஞ்சிராது. குறிப்பிட்ட இனங்கள் வரைக்கும் அழியும் போது அது புத்தி புகட்ட. ஏன்னா பெற்றவர்கள் தண்டிப்பது பிள்ளைகள் திருந்துவதற்காக. நாம தப்பு செஞ்சோம்னா இந்த இயற்கை என்னும் அன்னை நம்மளை தண்டிக்கும். ஆனா திருப்பி அதை முழுமையா அழிக்காது, மீண்டும் அது உருவெடுக்கும். அதனால பொது பலன்னு மொட்டையா பார்த்துக்கிட்டு தெரியாதீங்க, பூர்வீகத்தை தேடுங்க. நன்றி.
மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேவி ஈஸ்வரன். நன்றி, வணக்கம்.